ஸோ பிக் பாஸ் அன்லிமிட்டெட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மஞ்சரி மற்றும் ராணவ் இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தாங்க. அதில் நடந்த விஷயங்கள் யாரை பற்றிலாம் பேசியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்சில் இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக என்ன ட்விஸ்ட்டுனா, ப்ரோமோவில் ஒன்று போட்டிருந்தாங்க, பானையை போட்டு அப்படி உடைக்கிற மாதிரி. எங்கடா விஷுவல்ஸு எபிசோட்ல போய் பார்த்தா பானையை காட்டுங்கடா, உடைக்கும் போது என்ன நடக்குதுன்னு பார்த்தா எல்லாம் ஒரு ஐப்பை கிரியேட் பண்ணி அந்த செக்மெண்ட்டே எபிசோட்ல வைக்கல. ப்ரோமோல ஒண்ணு இருக்கு, ஆனா அங்க போய் பார்த்தா வேற ஒண்ணு இருக்கு. அது அந்த கிளிப்பு கூட காணும் மக்களே. அந்த மாதிரி ஒரு செக்மெண்ட்டை வச்சிருந்தாங்க. என்னத்த சொல்றது போங்க. ஸோ மஞ்சரி மற்றும் ராணவ் ரெண்டு பேருமே ஒரே கலர் ட்ரெஸ்ல வந்து என்ன சார் ஜோடியா வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி ஆரம்பமே நல்லா இருந்துச்சு. அதுல குறிப்பா மஞ்சரி சொல்றாங்க, இந்த ராணுவ பையன் இல்லாம அந்த வீட்டுல ஒரு நாள் ஒரு நாள் நிம்மதியா வாழலாம்னு நினைச்சேன், ஆனா அது எனக்கும் கொட்டு வைக்கல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, அது எப்படி நான் சும்மா விட்டுருவேனா, நீயும் கூட வந்துதான் ஆகணும்ன்ற மாதிரி அவர் பக்கம் கலாய்ச்சிக்கிட்டே ஃபன் பண்ணிட்டு இருந்தார். ஓகே ஓகே அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராணுவ உன்னோட ஸ்ட்ராட்டஜி என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னும் போது, உள்ள வரும்போது நான் எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் போடல ப்ரோ, ஸ்ட்ராட்டஜியே கிடையாது, ஸ்ட்ராட்டஜியே இல்லாம இருக்கிறது தான் என் ஸ்ட்ராட்டஜி. எப்படி எந்த ஸ்ட்ராட்டஜியுமே யோசிக்காம போடாம இருக்கிறது தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி. அது பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு ப்ரோ, பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிட்டு ஒரு ட்ராக்ல போயிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பல ட்ராக், இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ராக்கா போயிட்டு இந்த மாதிரி ஆயிட்டு கடைசியில ஃபெயிலியர் ஆகி இங்க வந்து நிக்குது வண்டி அப்படின்ற மாதிரி நடுவுல மஞ்சரி கவுண்டர் போட்டாங்க. பட் ஏதோ ஒரு ரீதியில எனக்கு ராணுவோட கேம் பிளேல பர்சனலா இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் பல பேருக்கு ராணுவ பண்ணது பிடிச்சிருக்கு அப்படின்றது பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. அதை அவரும் அங்கேயும் விளக்குனார். ஓகே, ஸோ மஞ்சரியை பொறுத்தவரையும் என்ன எக்ஸ்பெக்டேஷனோட இந்த ஷோக்கு வந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு பேசுவான்னு தெரியும், ஆனா அந்த பொண்ணு எதுக்காக பேசுவா, ஏன் பேசுவான்றது பேசுவான்னு தெரியுமே தவிர்த்து அது நியாயமா சரியா தவறான்னு நோக்க மாட்டாங்க. இப்போ இந்த பொண்ணு பேசுறதுல ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்ற ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்குறாங்க. நான் நினைச்சு போனது எனக்கு கிடைச்சிருச்சு, அந்த ஷோவை நினைச்சு போனது எனக்கு கரெக்டிருச்சு, நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்ற மாதிரி மஞ்சரி சொல்லிட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் ராணுவ கிட்ட அந்த பிஆர் மேட்டருமே பேசினாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இந்த பிஆர் மேட்டர் அதிகமா ஆரம்பிச்சதுக்கான காரணமே ராணுவ தான். அதை பத்தியும் பேசியிருந்தாங்க. அதுல குறிப்பா ராணுவ சொல்றாரு, என் ஃப்ரெண்டு தான் என் பிஆர் என் அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்றான், அவன் கிட்ட வந்து என்ன சொன்னா, நான் பண்ற கிளிப்ஸ் எதனா நல்லா வந்துச்சுன்னா அதை கட் பண்ணி போட்டு விட்றா, அதை மட்டும் தான் நான் சொன்னேன், வேற எதுவுமே நான் சொல்லலைங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்போ இப்படி எப்படி நீங்க மத்தவங்க கிட்ட எப்படி போய் பேசிக்கிட்டே இருந்து கான்பிடென்டா சொல்லிட்டு இருந்தீங்களே அப்படின்னு ஆங்கர் கேட்க, ப்ரோ கான்பிடென்ட் முக்கியம் ப்ரோ, லைஃப்ல கான்பிடென்ட் இல்லாம எதுவுமே இல்லை. அவங்க வந்து நான் எலிமினேட் ஆவியான்னு கேட்பாங்க, நான் எலிமினேட் ஆக மாட்டேன்னு நான் கான்பிடென்டா சொல்லுவேன் ப்ரோ. அதுக்கப்புறம் அவங்க அவங்க கிட்ட நான் இப்படி பேசி பேசி நானே கான்பிடென்ட் ஆயிட்டேன் ப்ரோ, பயங்கரமான கான்பிடென்ட் எனக்குள்ளேயே வந்துருச்சு. உடனே மஞ்சரி கான்பிடென்ட் ஆன, ஆனா அதை வீக்கெண்ட்ல காமிச்சு அந்த கான்பிடென்ட்ற மாதிரி அங்க ஒரு போட்டு போட்டு முடிச்சு விட்டாங்க. அதுல குறிப்பா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க கான்பிடண்டா இருக்கிறது தான் ரொம்ப முக்கியன்றாரு. அதுக்கப்புறம் இந்த லவ் கண்டென்ட் இதெல்லாம் என்னப்பா கதை அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு வந்தியா அப்படின்ற மாதிரி, அப்பெல்லாம் இல்ல ப்ரோ, நான் அப்பெல்லாம் பண்ணவே இல்லைன்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். பவித்ரா மேட்ரு என்ன கதை அப்படின்றதையும் கேட்கும்போது ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃப்ரெண்டு, பவித்ரா வந்து எனக்கு ஃப்ரெண்டு தாங்க, வேற எதுவுமே இல்லை. அப்போ லவ் எடிட்லாம் போட்டாங்க, அது என்ன கதை அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் இல்லை ப்ரோ, அப்படிலாம் கிடையாது. ஆனா அவர் உள்ள வரும்போது கண்டென்ட் பண்ணலாம், லவ் கண்டென்ட் பண்ணலாம் தான் உள்ள வந்தாரு. அதை பவித்ரா கிட்டயுமே சொல்லிட்டு தான் பண்ணார், சொல்லாமலாம் இல்லை, அதெல்லாம் அழகா சொன்னாரு. இந்த இடத்துல அப்பெல்லாம் இல்லை ப்ரோ, ஃப்ரெண்டு ப்ரோ. அப்புறம் ஏங்க வெளியே ட்ரெண்ட் ஆச்சுன்னும் போது இல்ல மத்தவங்க யாராவது போட்டிருப்பாங்க ப்ரோ, ப்ரோ மாட்டிக்காதீங்க ப்ரோ, இந்த மாதிரிலாம் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி ஆங்கர் கலாய்ச்சி விட்டாரு. அதுல குறிப்பா வந்து அவர் அந்த கண்டென்ட் பிளான் பண்ணி அவர் வந்து லவ் பண்ணலாம் இது பண்ணலாம்னு சொல்லிட்டு அவர் தெளிவா சொல்லியிருப்பார், வீட்டுக்குள்ளேயே சொல்லியிருப்பார், லவ் பண்ணிட்டு இருப்பேன், அது ஒரு ட்ராக்கா எடுத்துட்டு போவேன், வீட்டுக்கு வெளில போனதுக்கு அப்புறம் பவித்ராக்கா எப்படி இருக்கீங்க அப்படின்ற டைலாக்லாம் ராணுவ சொல்லி நம்மளே கேள்விப்பட்டோம். ஆனா இந்த இடத்துல வந்து அப்படியே பேசி முழு சூ முழு பூசணிக்காவை சோத்துல மறைப்பது அப்படின்ற மாதிரி இங்க மறைச்சிட்டு இருந்த தருணங்களை நம்மளால் பார்க்க முடிஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் அந்த எலிமினேஷன், பிக் பாஸ் என்னை எலிமினேட் பண்ற மாதிரி ஒரு பிராங்க் பண்ணுவாருன்னு நினைச்சேன், கடைசியில ஒரு சீக்கிரட் ரூம்ல வச்சு வீட்டுக்குள்ள அனுப்புவாருன்னு நினைச்சேன்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தார். ஓகே, அடுத்து மஞ்சரி முத்துவை பத்தி சொல்றாங்க. என்ன நீங்க ஃப்ரெண்டா இருந்துட்டு உள்ள போயிட்டு ஃப்ரெண்டா இருக்கலாம்னு நினைச்சீங்களா? அப்பெல்லாம் இல்லைங்க, முத்துக்கு ஆப்போசிட்டா போவாங்கன்னு நினைச்சிருக்கலாம் வெளியே. ஆனா முத்து பண்ற தப்புக்கள் எங்கேயோ அங்க மட்டும்தான் நான் பேசியிருக்கேனே தவிர்த்து முத்துக்கு எதிராக பேசணுன்ற அவசியமும் கிடையாது. முத்து தப்பு பண்ணா அதை தட்டி கேட்பேன், மற்றபடி அவனோட ஒப்பீனியன்ஸும் எந்தோ சேமா இருந்ததால பெரிய பிரச்சனை கிடையாது. கடந்த வாரம் வர வாரம் கூட நான் பயங்கரமான கேள்விகள் பல விஷயங்கள்லாம் பேசியிருக்கேன்றதையும் ஓப்பனா உடைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி கிட்ட ஜாக்லின் நடிக்கிறாங்களான்னு கேட்கும்போது ஜாக்லின் நடிக்கல, அவங்க எல்லாமே கரெக்டா அப்படியே தான் இருக்காங்க, இயல்பா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரி வேற யார் நடிக்கிறா சொல்லுங்க அப்படின்னும் போது எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ள இமேஜ் கான்சியஸா இருக்காங்க, இமேஜ் கான்சியஸா இதுவா இருந்துகிட்டு ஸோ அது மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங்ல சுத்திட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையே சொல்லிடுறாங்க. ஓகே, அதுக்கப்புறம் சரி ஏன் வெளியே இருந்து பார்த்தேன் இப்படி இருக்காங்க, ஆனா வீட்டுக்குள்ள வேற மாதிரி இருக்காங்கன்னா யார் மஞ்சரி அப்படின்னும் போது எனக்கு சௌந்தர்யா தான். எந்த வெளியே இருக்கும்போது கியூட்டு கியூட்டுன்றாங்க, ஆனா வீட்டுக்குள்ள போய் பார்த்தா அந்த இரிட்டேஷனை தாங்க முடியல, ஒரு பக்கம் இரிட்டேட்டே ஆயிட்டு இருக்கு. அது எப்படா கியூட்டுன்னு சொல்றீங்க, அது ஏன்டா வெளியே தெரிய மாட்டேங்குதுன்ற பல கேள்விகளுமே எனக்கு இருக்கு அப்படின்றதையுமே சொல்லிடுறாங்க. ஓகே, அப்ப ராணுவ என்ன சொல்றாரு, எனக்கு தெரிஞ்சு அருண் தான், ஆனா ரெண்டு வாரம் வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வெளியே இருந்து உள்ள போகும்போது பயங்கர சீரியஸ் மோட் ஆயிட்டு ஒரு ஃபயர் மோடுக்கு போயிட்டார் அருண்ன்றதையும் சொல்லி முடிச்சுட்டு, சரி எந்த மூணு பேர் இந்த உடனே இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறணும்ன்ற மாதிரி மஞ்சரியை கேட்கும்போது அருண், விஷால், பவித்ரா அவங்க மூணு பேரோட உழைப்பு கம்மி, அதனால அவங்க மூணு பேரும் வீட்டை விட்டு எலிமினேட் ஆகணும்ன்றது அவங்களோட பாயிண்டா இருக்கு. அடுத்து ராணவ் ராணவ் என்ன கேட்டார்னா, டேய் இந்த எலிமினேஷன் பத்தி சொல்றாப்பா அப்படின்னா, இல்ல நான் ரீஎன்ட்ரி அந்த எலிமினேஷன் கார்டை தூக்கிட்டு ரீஎன்ட்ரி கார்டை போட்டு கொடுங்க, உள்ள போயிட்டு பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா இந்த வாரம் ஆடி ஆட்டம் சூர்யா கேரக்டர் போட்டார்ல அருண், அந்த ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, நல்லா இருந்துச்சுங்க, பாக்குறதுக்கே சூப்பரா அருமையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மஞ்சரி கிட்ட கொடுத்து டிராஃபியை கொடுத்து அந்த டிராஃபி ஸ்பீச் அதுல ஒரு ஒரு அழுத்தமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருந்தாங்க.
இங்க ஆண்கள் ஒப்பீனியன் வைக்கிறத ஒரு மாதிரியும் பெண்கள் ஒப்பீனியன் வைக்கிறதும் இந்த சமூகம் வேற மாதிரி பாக்குது. ஸோ நான் போய் ப்ரூவ் பண்ணணும்னு நினைச்சது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பாகுபாடு இல்லை அப்படின்றத நான் ஓப்பனா உடைக்கணும்னு நினைச்சேன், அதை பண்ணேன்ற மாதிரி சொல்லியாச்சு. ராணவோட ஸ்பீச் வந்து என்னன்னா, மக்களே நீங்க இல்லைன்னா நான் இல்லை மக்களே, இது உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்ற மாதிரி அந்த டிராஃபி, அங்க உள்ள ஒரு டிராஃபி இருக்கும்ல உடைக்கிற டிராஃபி, அதே மாதிரி ஒரு டிராஃபியை வச்சு அங்க வின்னிங் ஸ்பீச்சை பேச சொல்லி நல்லா இருந்துச்சு. ஸோ அதுல ப்ரோமோல பானெல்லாம் போட்டு உடைச்சது நானும் ஆவலா வருமா வருமான்னு பார்த்தேன். கடைசியில கடையை சாத்திட்டு போயிட்டானுங்க. நான் ஏமாந்துட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இதுதான் நடந்தது மக்களே. Bye guys.